பாஜக கால் ஊன்ற அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஏற்கனவே கலைஞர் ஒரு தடவை ஆதரித்தார், ஜெயலலிதா ஒரு தடவை ஆதரித்தாங்க, அவங்க கொண்டு வந்தாங்க. ஆனால் அவங்களால வளர முடியல, தமிழகம் ஏற்றுக்கொள்ளலை, அவர் வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் இப்போ இவங்க பொருளாதார ரீதியில் ரெண்டு கட்சிக்காரவங்களும் பல தவறுகள் செஞ்சு சொத்துக்களை அதிகமாக சேர்த்துக்கிட்டதுனால பாரதிய ஜனதா கட்சிக்கு மோடிக்கு கொஞ்சம் அச்சப்பட்டு இருந்த மாதிரி சூழ்நிலையிலே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் எடப்பாடி அவங்களோட நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட அளவுக்கு தான் அவங்களால வளர முடிஞ்சிச்சே தவிர அவங்கள பெரிதாக அளவில் வளர விடவே இல்லை. நான் யதார்த்தத்தை பேசுகிறேன். நான் ஒரு சாதாரண பாமர குடியானவன், விவசாயி. பாரதிய ஜனதா கட்சியை ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் அவர் வளர விட்டாரே தவிர அவரோட தோளில் கையை போட்டுக்கிட்டு கூட்டணியாக வச்சுக்கிட்டு பெரிய அளவில் வளர விடலை. ஆனால் அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வந்ததுக்கப்புறம் தான் பாஜக கூடுதலாக வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத நான் வந்து நேரடியாக பதிவு பண்ணுறேன். அது உண்மையான விஷயங்கள் என்னென்னா, கடந்த ஆண்டு சட்டப்பேரவை நிதிநிலை அறிக்கையில் தொழிலாளர் சட்டம், நில ஒருங்கிணைப்பு சட்டம்லாம் கொண்டாந்தாங்க. அந்த தொழிலாளர் சட்டம் 12 மணி நேரம் வேலை உறுதி சட்டத்தை கொண்டாந்தாங்க. அதை அவர் கூட்டணியில், திமுக கூட்டணியில் இருந்த அனைத்து கட்சியினரும் அதை எதிர்த்தாங்க, போராடினாங்க. கூட்டணியில் இருந்துக்கிட்டே போராடினாங்க. உடனே அந்த 12 மணி நேர தொழிலாளர் சட்டத்திலேருந்து அதை ரத்து பண்ணார். வரவேற்கக்கூடிய பாராட்டக்கூடிய விஷயம். ஆனால் நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2003 இது வரைக்கும் ரத்து பண்ணலை. ரத்து பண்ணாதனின் விளைவு தான் இப்போ திருவண்ணாமலையில் போராடிய அந்த சிப்காட்டு தொழிற்சாலைக்கு போராடிய விவசாயியை அவர் குண்டர் சட்டத்தில் போட்டார். இவருமே மோடியோட ரகசிய கூட்டில் இருக்கார். அதில் எந்த மாற்றமுமே இல்லை. மோடிக்கு சாதகமாக என்னென்ன பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கனால தான் மோடி இப்போ கூடுதலாக இங்கே வளர்ச்சி அடைஞ்சிருக்காருங்கிறத பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி இருக்கு. இது அண்ணாமலையோட திறமையில் அல்ல, திமுகவினுடைய சில நிர்வாக குளறுபடிகளால் தான் பாரதிய ஜனதா இங்கே கூடுதலாக வளர்ந்துருக்குங்கிறத குற்றத்தை நான் சுமத்துறேன். இது உண்மை, நிரூபிக்க முடியும். எடப்பாடியை விட காலத்தை விட கூடுதலாக அன்பு சகோதரர் ஸ்டாலின் காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூடுதலாக வளர்ந்துருக்கு. இவங்களுடைய அமைச்சர்களும் ரகசிய தொடர்பில் இருக்காங்கங்கிறத சந்தேகப்படுறோம். நான் பலமுறை இதை பேட்டி கொடுக்கும்போதே கொடுத்துருக்கேன். சந்தேகப்படுறோம். நீங்கள் வந்து உண்மையாகவே விவசாயிகளின் தோழனா அந்த ஏரிகள் அழிகிறது, நீராதாரங்கள் பாதுகாப்புக்கெல்லாம் நீங்கள் கீழே இறங்கி வந்து பேசணும். இதை ஒரு குற்றம் சுமந்துட்டா உடனே கூப்பிட்டு பேசணும். நீங்கள் கூப்பிட்டு அந்த தீர்வுக்கு வழி வகுக்கலை. திமுகவில் தான் இந்த NH 67 வந்துச்சு, அன்னைக்கு எதிர்த்தோம். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா இங்கே வந்தாங்க. NH 67 13 ஏரி அழிக்கக்கூடாதுன்னு அந்த அம்மா பண்ணாங்க. அதே தவிர எடப்பாடி அவர்கள் 13 ஏரி அழிக்கும் போது வேடிக்கை பார்த்துட்டு போனார். அதனுடைய விளைவு தான் திருச்சியில் 9 தொகுதியிலையும் அவங்க விழுந்தாங்க. இப்போ அதே தவிர கடந்த 14/3/2023 சட்டப்பேரவை வாசலில் வந்து 17 பேர் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்து கைதாகி நீர்வளத்துறை முதன்மை செயலாளர் சந்தீப் சக்சேனா கிட்ட கோரிக்கை மனு கொடுத்தோம். அது இல்லாமல் திருச்சியினுடைய குறைகள் எல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். அன்பு சகோதரர் நேருக்கிட்டையும் கொடுத்தோம், மகேஷ்கிட்டையும் கொடுத்தோம், மாவட்ட ஆட்சித் தலைவர்கிட்டையும் கொடுத்தோம். ஒன்றுமே நடக்கலையே. பல போராட்டங்களை நடத்திட்டோம். இப்போ மீண்டும் ஏரி அழிக்கும் பொழுது பிரதமர் வரும்பொழுது ஆணித்தரமாக இப்போ சொல்கிறேன், அதுக்கு ஆதாரத்தோடு சொல்கிறேன். மாண்புமிகு பிரதமர் திருச்சிக்கு வரும்பொழுது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கும் விமான நிலைய திறப்பு விழாவுக்கும் வந்தார். அடுத்து ஸ்ரீரங்கம் கோயில் தரிசனத்துக்கு வந்த அன்னைக்கும் அந்த 13 ஏரிகளை அழிஞ்ச சாலையை அதிகாரப்பூர்வமாக நீர்நிலை அழித்ததை சாலையை திறந்து விட்டீங்க பிரதமர் வந்த அன்னைக்கு. அன்றைக்கு என்னுடைய வீட்டை சுற்றி போலீஸ் காவல் 2 நாளும் போட்டீங்க. அடுத்து அன்பு சகோதரர் ஸ்டாலின் இப்போ திருச்சிக்கு வர அன்னைக்கு என் வீட்டை சுற்றி போலீஸை போட்டீங்க. அன்னைக்கு அதிகாரப்பூர்வம் மாவட்ட ஆட்சித்தலைவரே 13 ஏரி வழியாக போட்ட சாலை வழியாக அதிகாரப்பூர்வமாக அந்த பஸ் போக்குவரத்தை திருப்பி விட்றீங்கன்னா நீராதாரத்தை அழிக்கிறத ஸ்டாலினும் ஆதரித்தார், எடப்பாடியும் ஆதரித்தார். மோடிக்கு ஆதரவாக ஸ்டாலின் செயல்படுறாருங்கிறத பிரதமர் அவர் வந்த அன்னைக்கு இந்த சாலை அவர் திறந்து விட்டதை அதிகாரப்பூர்வமாக கலெக்டர் உத்தரவு போட்டதை நான் வந்து நிரூபணம் செய்கிறேன். அப்போ நீராதாரத்துக்கு கொடுத்த அந்த நீராதார அரசு மத்திய அரசு கொள்கை என்னாச்சு, மாநில அரசு கொள்கை என்னாச்சு, மாண்புமிகு உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புரைகள் என்னாச்சு, அதையெல்லாம் கண்டித்து தான் கடந்த 13/2/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மண்டல பொதுப்பணித்துறை அலுவலகம் சுப்பிரமணியபுரத்தில் தண்ணீர் இருந்தால் உண்ணாநிலை போராட்டத்தை காலை 5:45க்கு தொடங்கி இரவு 10:45 வரைக்கும் ஏரியில் கொட்டுன அந்த சாலையை அப்புறப்படுத்தணும்னு பொதுப்பணித்துறை மண்டல தலைமை பொறியாளரும் அந்த செயற்பொறியாளர்களும் கடிதம் கொடுத்த பிறகு தான் நீதிமன்ற தீர்ப்பின்படி நாங்கள் அதை அமல்படுத்தணும்னு கடிதத்தை வாங்கிட்டு தான் நான் உண்ணாவிரதத்தை அன்றைக்கு கைவிட்டேன். இதையெல்லாம் ஸ்டாலின் கவனத்துக்கு போகணுங்கிறதுக்கு தான் பேட்டி கொடுக்குறேனே தவிர இதை பொழுதுபோக்காக என் படம் டிவியில் வரணுங்கிறக்காக வேண்டி கொடுக்கல. நீ வந்து அதிகாரப்பூர்வமாக எப்படி மாவட்ட ஆட்சித்தலைவரை வச்சு இந்த சாலையை திறந்து நான் திறக்கிறதுக்கு நீங்கள் அதிகாரம் கொடுத்தீங்கிற கேள்வியை கேட்குறேன். அப்போ நீதிமன்ற உத்தரவையும் மதிக்கலை, நீங்கள் போட்ட அரசு ஆணைகளையும் மதிக்கலை, நீராதாரத்தை அழிக்கிறீங்க. ஏன்னா நீராதாரத்தை அழிக்கிறத ஆதரிக்கிறீங்கிறத சொல்லிவிட்டு நான் இதை வந்து குற்றம் சுமத்துகிறேன்.